வணக்கம் தோழர்களே. குட்டைய குழப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் அலையும் பொதுவாவே. அது tamilnadu ல மட்டும் இல்ல, உலகளாவிலேயே குட்டைய குழப்புற கூட்டம்னு ஒண்ணு அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த கூட்டத்திற்கென்று அரசியல் நியதி இருக்காது, அரசியல் தெளிவு இருக்காது, ஒரு நேர்மையான மக்களுக்கான ஒரு இலக்கை வென்றடையணும் அப்படின்ற நோக்கமும் இருக்காது. அந்த கும்பலு காசு கொடுக்குற இடத்துல கூவுவாங்க, காசு நிறைய கொடுத்தா ஜால்ரா போடுவாங்க, ஆடுறாராமா ஆடுறாராமனா பல்ட்டி அடிக்க ரெடியா இருப்பாங்க. அவங்களுடைய இலக்கு எல்லாம் காசு சம்பந்தப்பட்டதா இருக்கும். அப்படி உலகம் பூரா இருக்கிற இந்த குட்டைய குழப்புற கும்பல் tamilnadu ல இருக்குன்னா அதனுடைய தலைவர் தான் நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர். அவர் அரெஸ்ட் ஆனது, அவர் உள்ள போனது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் அப்படியே வாங்க, சவுக்கு சங்கரினுடைய ஆறுயிர் தோழன் Felix Jerald, எங்க கேட்ட மாதிரி இருக்கா பேரு, ரெட்பிக்ஸ் உடைய ஓனருங்க. இப்ப நீங்க நம்ம அண்ணன் சவுக்க பேட்டி எடுக்கும் போதெல்லாம் சொல்லுங்க தோழர் சொல்லுங்க தோழர் அப்படின்னு வர பாருங்க, அவரே தான். எனக்கெல்லாம் செம்ம காண்டா இருக்கும், மிளகா பொடிய தின்ன மாதிரி கடுப்பா இருக்கும். ஏன்னா தோழன்ற வார்த்தை எவ்வளவு மகத்தான வார்த்தை. சல்லித்தனமா பேசுற ஒரு கும்பல் அதை பயன்படுத்துறது எனக்கு செம்ம காண்டாகும். எப்பயாவது இப்படி இழுக்கும் போது பார்த்தாலே கடுப்பாகி காண்டாயிருவேன் நான். அந்த நபர் தான் Felix Jerald. அவரு டெல்லியில வச்சு நேத்து ராத்திரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் என்னன்னு பேசுவோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான்லாம் நின்னா மாநாடு நடந்தா பேரணி உக்காந்தா அதாண்டா ராச்சியம் அப்படின்னு நம்ம அண்ணன் சவுக்கு அப்படியே அளந்து விடுவார் பாருங்க. நீங்க கூட மயிர்கால் கூச்சரிய, ஆஹா எப்படி ஒரு வீரன், எப்படி ஒரு மகத்தான வீரனை நம்ம சமூகத்துல நம்ம கிடைச்சிருக்காரு, நம்ம நம்ம வாழ்ற காலத்திலே இப்படி ஒரு வீரன் இருக்கிறாரே அப்படின்னு நீங்க கூட பலரும் மெச்சிருப்பீங்க. அந்த வீரன் தான் போய் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டிருக்காரு. இனிமேலு பெண்களை இழிவாக தவறாக நான் பேச மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த அறிவெல்லாம் முதலையே இருக்கணும். ஆஹ் தினூன்னு கடுகளவு மூளை இருந்தா கூட மூளை வேலை செஞ்சிருக்கும். சும்மா அவுத்து விட்ட மாதிரி ஏ நான்லாம் அப்ப எதுக்கு எதுக்கு அது எதுக்கு இது தேவையா இது அப்படின்னு அண்ணன் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. வழக்கம் போல நம்ம அக்காங்களாம் விளக்கமாற வச்சு துரத்தி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஆனா இதையெல்லாம் பார்த்தா tamilnadu இன் எழுச்சி நாயகன் அப்புறம் இந்த அப்புறம் இன்னும் ஏதோ சொல்லுவாங்களே, திரள் நிதியின் நாயகன் எங்கள் அண்ணன் சீமான் சும்மா செதற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. யாருக்கிட்ட வச்சிருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க நடக்கிறது ஆட்சியா இல்லை காட்டு தற்பாரா அப்படின்னு அவர் சினிமாவுக்கு ஸ்டோரி எழுதுற மாதிரி எழுதி வச்சிருக்காரு. அதை பேசாம நம்ம போக முடியாதுல்ல, அதனால அதையும் நம்ம பேசிடலாம். நேத்து Felix Jerald அவர்களை டெல்லியில வச்ச தனிப்படை கைது செய்திருக்கு. ஏற்கனவே அவர் மேல வழக்கு இருக்கு. இந்த நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுனதுக்கு கூட உட்காந்து ஜால்ரா இல்ல எடுத்து கொடுத்தாரு. சவுக்கு சங்கர் சொல்றாரு, இவர் அழக பார்த்தா லவ் பண்றாங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்ல பொசிஷன் பார்த்துதான் அப்படின்னு எடுத்தெல்லாம் கொடுத்தாரு. எடுத்து கொடுத்ததுக்காக மட்டும் கைது பண்ணல, அல்லது இவருடைய பேட்டியை ரிலே பண்ணதுக்காக ஒளிபரப்பு பண்ணதுக்காக கைது பண்ணலங்க. நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்திருக்கு. நீதிபதி அவர்கள் முதல் குற்றவாளியா ஃபெலிக்ஸ தூக்குங்கடா, அந்த ஆள் கேட்ட கேள்வி தாண்டா இந்த ஆள் இப்படி பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு நீதிபதியே கடுப்பாகி காண்டாகி தூக்க சொன்னதுனாலதான் இங்க தனிப்படை அமைச்சு திருச்சியில இருந்து டெல்லிக்கு போய் வருண்குமார் என்கிற ஒரு போலீஸ் உயரதிகாரியினுடைய தலைமையில ஒரு டீம் போய் கைது பண்ணிட்டு ட்ரெயின்ல கூட்டிட்டு வராங்க. அங்க ஏன் போனாரு நம்ம ஆளு ஃபெலிக்ஸ் அம்புட்டு தூரம் போயிருக்காரு, அப்படி நாட்டை விட்டு எஸ்கேப் ஆக பார்த்தாரப்பா அப்படின்னு கிளப்பி விடுதுங்க. இந்த பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நமக்கு நேர்மையா பேசிட்டு போயிட்டே இருக்கணும். தப்பு எவன் செஞ்சாலும் தப்புன்னு சொல்லணும். அவர் தப்பிச்சு போட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அது டெல்லியில இருக்கு. அதனுடைய தலைவரை பார்த்து தன்னுடைய மனுவை கொடுக்கிறாரு. இப்படி எங்களுக்கு நெருக்கடியா இருக்கு, tamilnadu ல மனுஷன் வாழவே முடியாது, tamilnadu ல சட்ட ஒழுங்கு கெட்டு கீரை வித்துருச்சு, tamilnadu ல நாங்கெல்லாம் ஊடகவியலாளர்கள் வாயே திறக்க முடியல. நீ பேசின பேச்சுக்கெல்லாம் இதே உத்தரப்பிரதேசமா இருந்தா மென்னிலே மிச்சிருப்பாங்க. மொத்தமா உங்க ரெண்டு பேரையும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டு உங்க வீட்டை புல்டோசரை வச்சு இடிச்சு விட்டுட்டு எம்புட்டா நடந்து போயிருக்கோம். நீங்க tamilnadu ல இருக்கிறனால மட்டும்தான் உங்களை மனுஷனா வச்சுட்டு தர்றோம். இந்த அடிப்படை புரிதலோட தான் இந்த ரெண்டு பீஸும் பேசணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இவரை அங்க கடிதம் எடுத்துட்டு போயிருக்காரு. பிரஸ் கவுன்சில் இருக்கிற தலைவர்களை பார்த்துட்டு tamilnadu ல இருந்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களா மீட்கலாம். நீ யோகியரா இருந்தா பத்திரிகையாளர் சங்கம் கண்டனம் தெரிவிச்சிருக்கும்ல, அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கும்ல, அப்படி எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிறாங்க. நீங்க பேசுனது தப்பு. சுரண்டப்படுகிற பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிற பெண்களை நீங்க வேணும்னே கேலி பொருளா மாத்துறீங்க. அவங்களுக்கு ஆதரவா நிக்காம, அவங்களுடைய சுரண்டல்ல இருந்து அவங்களை மீட்பதற்கு துணையா நிக்காம, அவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துறீங்க. அப்புறம் எப்படி பிரஸ் கவுன்சில் வரும்? அப்புறம் எப்படி இங்க இருக்க பிரஸ் மீடியா இல்ல இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் வருவாங்க உங்களுக்கு ஆதரவா? வரல. ஏன்னா நீங்க யோகியர்கள் கிடையாது. அதனால இங்க எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, அதனால நம்ம நேரா அங்க போலான்னு போய் முடிச்சு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு நாளா என்ன ஆட்டம் போட்டாரு நம்ம அண்ணன் Felix Jerald அவ்வளவு பேசுறாருங்க. கருத்துரிமை பாதிக்கப்பட்டு விட்டது, இந்த நாடு நாசமா போச்சு, இங்க tamilnadu இப்படி இருக்கிறதே. பாருங்க, ஒரு ரெண்டு நாள் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரு ரெண்டு நாள் குஜராத்துக்கும் போய் நீங்க யாரு என்னன்னு தெரிஞ்சா கூட அங்க உங்களால நிம்மதியா இருக்க முடியாது. சட்ட ஒழுங்கு பாதிக்கிறது மட்டும் இல்ல, அங்க மனுஷன் வாழவே முடியல. tamilnadu நிம்மதியா வாழ்றதுக்கும் கருத்து சுதந்திரத்தோடு பேசுவதற்குமான ஒரு இடமா இருக்கு. சரிங்களா? இங்க வந்து நீங்க வாங்கின காசுக்கு, எடப்பாடி கிட்ட வாங்கின காசுக்கு, அண்ணாமலை கிட்ட வாங்கின காசுக்கு நீங்க தாராளமா கூவலாம், எதை வேணாலும் பேசலாம். ஆனா எல்லா யூடியூபரையும் இழிவுபடுத்துற மாதிரி நீங்க கிளப்பி விட்டு நீதிமன்றம் யூடியூப்ஸ்ல கண்டனம் தெரிவிக்குது. அது எங்களையும் சேர்த்து நீ பண்ண வேலைக்கு. அதுல என்ன தெரியுமாங்களாங்க, நீதிபதி குமரேஷ் பாபு அவர்கள் உங்களை மாதிரியான ஆளுகளை வச்சுட்டு யூடியூப்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இங்க சுதந்திர ஊடகங்களாக அதிகாரத்துக்கு எதிராக நெஞ்ச நிமித்தி நின்னு கேள்வி கேட்கிற ஊடகங்கள் தான் அது யூடியூப்ஸ் தான். நான் யூடியூப்ஸ் முற்போக்காளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்றதுக்காக அதை நான் பேசல. இயல்பாவே சுதந்திர ஊடகங்களா இருக்கிறதே யூடியூப்ஸ் தான். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய சேனல்லாம் வச்சு பெரிய பெரிய பணக்காரங்க நடத்துறாங்கல்ல, அந்த சேனலை எல்லாம் அதிகாரத்துக்கு சல்யூட் பண்ணி கையை கட்டி நிக்கும், அப்படியே பெல்ட்டி அடிக்கும். ஆனா யூடியூப்காரங்க அப்படி கிடையாது. அண்ணாமலையெல்லாம் கதற வச்சது யாரு? யூடியூப் தானே. அரசியல்னா அரசியல் தான் அப்படின்னு பேசுறதுக்கு பெரும்பான்மையான யூடியூப்ஸ் தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இவங்கள மாதிரி ஒண்ணு ரெண்டு ஆட்களால ஒட்டுமொத்த யூடியூபாளர்கள் மேலையும் ஒரு தவறான பார்வை விழுகிறது. எனக்கு அது ரொம்ப வருத்தம் வேற. அங்க அவர் சொல்லிட்டாரு, என்னையா நீயே நீ கேள்வி கேட்டதுனாலதான் இருந்தாலும் பதில் சொல்றான். அப்ப கேள்வி கேட்டவன் தான் மொத அக்யூஸ்டா பிடிக்கணும். இது ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். ஏன் ஒன்னு அக்யூஸ்டாவே ஒன்னதான் பிடிச்சி உள்ளதரணும் அப்படின்னு டைரக்ஷன் காட்டினதே கோர்ட்டு. ஆனா வெளியே வந்து இன்னைக்கு என்ன பிரபகண்டா பண்றாங்க பாருங்கள், திமுக அரசு எங்களை அரசியல் பழிவாங்குகிறது. என்னப்பா உங்களை மட்டும் அரசியல் பழி வாங்குறாங்க? அரசியல் பழி வாங்குறதுக்கு எப்படி உங்களை கைது பண்ணாங்க? என்ன கேஸ்ல நீங்க கைதாயிருக்கீங்க? ரெண்டு பேரும் பெண்களை அவதூறு கிளப்பினதுக்கு தானே கைதாயிருக்கீங்க. உழைக்கிற கஷ்டப்படுற பெண்களை இழிவுபடுத்தி, சுரண்டப்படுகிற பெண்களை, பாலியலா சுரண்டப்பட்ட பெண்களை இழிவுபடுத்தி, அவங்க என்னமோ குதூகலமா போய் தான் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக தெருவுல போற மாதிரி இவ்வளவு கேவலமா பேசியிருக்கீங்களே. உங்களுக்கும் பிஜேபி காரனுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க டெல்லியில ஒரு பொண்ணு, மருத்துவ பெண், பஸ்ல போகும்போது நாலஞ்சு பேரால பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டாங்க, நிர்பயா, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு இந்த ஊரு பிஜேபி கும்பல் என்ன பேசுச்சு? அந்த பொண்ணை யார் வெளியே போக சொன்னது? அந்த பொண்ணை யார் பஸ்ல போக சொன்னது? ஏழு மணிக்கு மேல அந்த பிள்ளைக்கு வெளியே என்ன வேலை? அந்த பிள்ளை கூட ஒரு ஆம்பளை ஃப்ரெண்டை புடிச்சுக்கிட்டு ஏன் அந்த பிள்ளை போகுது? என் பிள்ளையா இருந்தா நான் தீய பொருத்தி கொன்றுவேன். இதெல்லாம் பிஜேபி பேசுனது. அதுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா சொல்லுங்க?
ஏன்னா நான் கேக்குறேன், சவுக்கு சங்கர் வீட்டுல பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள இது மாதிரி யாராவது பேசியிருந்தா சவுக்கு சங்கர் விட்டுருப்பாரா? அப்படியே இப்படி மீசையை தடவிக்கிட்டு அப்படியே உட்காந்து என்ன டிராமா பண்ணிருப்பாரு. முதல்ல எளிய குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்காக கூட நிக்கணும். பாதிக்கப்படுகிற, சுரண்டப்படுகிற, அதிகாரத்தால் வஞ்சிக்கப்படுகிற பெண்கள் கூட இருக்கணும். எல்லா துறைகளிலும் பெண்கள் சுரண்டப்படுறாங்க. அதை உட்காந்து வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்லாம அதை வேற விதமா திசை திருப்பி பெண்கள் மேலேயே பழிய போட்டு உங்க ஆணாதிக்க சமூகம் பூரா தப்பிச்சுக்கிற பாக்குது பாருங்க. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் எதுலயாவது இருக்கா? சரி கிடக்கட்டும். பிலிக்ஸ் ஒரு வழியா உள்ள போயிட்டாப்ல. சேர்ந்த இடம் அப்படி. அவர் வாட்டுக்கு நல்ல மனுஷனா அவர் வாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் மேல யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் நல்ல மரியாதையா இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்டயே ஃபெலிக்ஸை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப தரமான மனுஷன்னு. இப்பதான் அவர் தரமான மனுஷனா எப்படின்றது ஊர் நாறி போச்சு. தேவையே இல்லாத சங்காத்தம், தேவையில்லாத நட்பு, கூடா நட்பு கேடாய் முடியும். அதுதான் ஃபெலிக்ஸ்க்கு நடந்திருக்கு. இந்த பக்கம் நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் நீதிமன்றத்துல அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காங்க. இனிமேல் நான் இப்படி பேச மாட்டேன், பெண்களை தரக்குறைவா பேச மாட்டேன். இது முதலே தெரிய வேண்டியதானே? நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே வந்து திருந்தணுமா என்ன? உங்களை மாதிரி பேரறிவாளர்களுக்கெல்லாம், மிகச்சிறந்த அறிவுஜீவிகளுக்கெல்லாம் இது முதலே தெரிஞ்சிருக்க வேணாமா? ஏன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு சாதாரண வீட்டு பிள்ளைங்க, எங்களுக்கே அறிவு இருக்கும்போது உங்களை மாதிரி மேதைகளுக்கெல்லாம் பெரிய அறிவு இருக்கணும்ல. நீதிமன்றம் வரைக்கும் போய் மன்னிப்பு கேட்டு கையை கட்டிக்கிட்டா வர்றது? ஆ ஒண்ணுங்க, நானும் நீதிமன்றத்துக்கு போயிருக்கேன். என் மேலையும் மன்னிப்பு கேட்க சொல்லி எல்லாம் பே நிறைய கேசஸ் உண்டு. நீ ஜெயில போடு, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்ன ஆள் நான் சொன்னா தாராளமா கேட்பேன். ஏன்னா நான் ஜெயிலுக்கு போக ரெடியா இருக்கேன். நீ எத்தனை வருஷம் நீ போடு, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். என் கருத்துல நான் உறுதியா நிக்கிறேன்னு. ஏன்னா நான் கருத்து பேசினேன், இது புரணி பேசிட்டு உள்ள போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ஆனா எங்க அண்ணே கொதிச்சாரு பாருங்க. ரொம்ப நாளாவே ஒண்ணு வேலை நடந்துட்டு இருக்குங்க பாருங்க. கார்ல கொண்டு போய் படுகொலை செய்ய பார்த்தார்கள் சவுக்கு சங்கரை. சவுக்கு சங்கரை பார்த்து திமுக அரசு பயந்துருச்சு. சவுக்கு சங்கர்லாம் ஒரு ஆளே கிடையாது, நுட்டாங்கையில தட்டிட்டு போயிரும் திமுக. திமுகவினுடைய ஒரு வார்டு மெம்பர் கூட நிகரல. ஏன்னா வார்டு மெம்பர் ஜெயிச்சு வந்தவர், அதுக்கு கூட இதெல்லாம் தகுதி இல்லாத ஒரு பீஸ். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனா எவ்வளவு பெருசா கட்டமைக்கிறாங்க பாருங்க. அவரை கொலை செய்ய பார்த்தாங்க, என்கவுண்டர்ல போட போறாங்க. யாரு? பிஜேபி காரன். ஏ என்னங்கய்யா ஜோக் அடிச்சிட்டு இருக்கீங்க? பஸ் அந்த கார்ல கூட்டிட்டு போகும்போதே ஆக்சிடென்ட் ஆனதே இவரை கொல்ல பாக்குறது. யோ, முன்னாடி ஹையர் அத்தாரிட்டி ஒரு ஆபீசர் இருக்காரு, அவருக்கு பக்கத்துல டிரைவரா இருக்கிறது போலீஸ்காரரு, இந்த பக்கம் ஒரு போலீஸ், இந்த பக்கம் ஒரு போலீஸ், நடுவுல சவுக்கு, இப்படிதானே போறாங்க. அப்ப இத்தனை பேரையும் போய் தற்கொலை படையா போலீஸ்ல அவங்க, நாங்களும் சேர்ந்து சாகுறோம், எப்படியாவது நம்ம சவுக்க முடிச்சிடணும்னு தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணாங்களா? கொஞ்சமாவது கூறுவாரோட பேசுங்கய்யா, மூளையை யூஸ் பண்ணுங்க. இத்தனூன்னு அறிவு இருந்தா பகுத்தறிவோட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, தெளிவாயிட்டு போகுது.
அப்ப அத்தனை போலீஸ்காரங்களும் கூட சேர்ந்து மொத்தமா போகும்போது நடுவுல உட்கார்ந்து இருக்கிற சவுக்கு சங்கரை கொல்றதுக்கு மொத்தமா போய் இடிச்சாங்களா? சும்மா என்னத்தவாது உளறிட்டு தெரியக்கூடாது. இது இப்படி இருக்குன்னா எங்க அண்ணன் கொடும் அரசியல் பழிவாங்கல். இது மக்களாட்சியா பாசிச ஆட்சியா? அவர் அறிக்கையில கூட இப்படிதான் பேசுறாரு அண்ணன். மக்களாட்சியா பாசிச ஆட்சியானே நிறுத்துனே. ஏன்னா இந்த வட இந்தியாவில இருந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்திருக்க ஏழை பாளையங்கள் எல்லாம் நாங்க இங்க இருந்து அனுப்பிடுவேன், என்ன பண்ணுவேன் தெரியுமா? நான் மாத்திரம் ஆட்சியில இருந்தா ஒரு ஆயிரம் பேரை புடிச்சு நீ தாண்டா பிட் பாக்கெட் அடிச்சேன்னு கேஸ் போடுவேன், நான் ஒரு ஆயிரம் பேரை புடிச்சு நீ கற்பழிச்ச கேஸ் இருந்தாடா அப்படின்னு போடுவேன்னு சொன்ன யோகியர் நீங்க தானே. ஒரு உழைக்கிறவன் அஞ்சுக்கும் பத்துக்கும் தெருவுல நாயா பையா தெரிஞ்சு பொண்டாட்டி பிள்ளைங்களோட குழந்தைய படிக்க வைக்க முடியாம வாழ்க்கையோட போராடுறவன் உனக்கு எதிரியா இருக்கான். பெருங்கோடீஸ்வரங்கிட்ட காசை வாங்கி தின்ட்டு உட்காந்துருக்கீங்க. இது நாடா காடான்னு நீங்க பேசலாமானே? ஜனநாயகம்னா நீங்க எல்லாம் கேஸே படிக்க மாட்டீங்களா? பேப்பர் கூட படிக்க மாட்டீங்களா? ஃபெலிக்ஸ் ஜெரால்ட யார் கைது பண்ண சொன்னது? நீதிமன்றம் கைது பண்ண சொல்லுச்சு, ஏ ஒன் குற்றவாளியா போட சொல்லுச்சு. இதெல்லாம் உங்க தம்பிய கூட வாட்ஸ்அப்ல அனுப்ப மாட்டாங்களானே? ஊடக சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்குதான். ஊடக சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கிறாருன்னா இந்த அட்ரஸே இல்லாம இந்த கும்பல்லாம் என்னைக்கே முடிச்சு விட்டுருப்பாங்க. மூணு வருஷம் முடிய போது ஆட்சி, என்னைக்கே முடிச்சிருப்பாங்க. எந்த ஆதாரம் இல்லாம பொய்யையும் புரட்டையும் பரப்பி கொண்டிருக்கிற இந்த மாதிரியான கும்பல்லாம் காலி பண்றது ஒன்றும் அதிகாரத்துக்கு பெரிய வேலையே கிடையாது. இப்பெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஆனா ஊடக சுதந்திரத்தை மதிக்கிறனாலதான் அவங்க கேஸ போட்டு உள்ளதல்றாங்க. அதுவும் பாருங்கள் கஞ்சா கேஸு, அவன் கஞ்சா குடிக்கிறாங்க, கஞ்சா இருக்கு எடுக்கிறாங்க, கேஸ போடுறாங்க. அது வெறும் நானூறு கிராம் கஞ்சாங்க, பெயில வெளியே வந்துடலாம். நீங்க நாற்பது கிலோவோ இருபது கிலோவோ பதினஞ்சு கிலோவோ பிடிச்சாதான் அது கஞ்சா விற்பனை கேஸுக்குள்ள போகும். இது உபயோகிக்கிற கேஸ்ல தான் உள்ள போயிருக்கீங்க. ஏங்க பேப்பர் கூட படிக்காம பதறீங்க அண்ணன் சீமா? விமர்சகர்களுக்கு அச்சுறுத்தல், விமர்சனத்துக்கு அச்சுறுத்தல் கிடையாது. பொய்யையும் புரட்டையும் பேசி வன்மத்தை கக்கி அவதூறு பரப்புனா அச்சுறுத்தல் நடக்கும். அதை செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடமை. நீங்க பொது வழியில வேலை பார்க்கிற, பொது வழியில இயங்குற எல்லாரையும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. எல்லாரும் என்ன மாதிரி ஏ போடா அப்படின்னு நொட்டாங்கல் தட்டிட்டு போவானுங்களா? தூக்கி போட்டு மிதிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அப்ப மிதிவாங்க. இதுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடாதுண்ணே. வெயில் அதிகமா இருக்கு, நல்லா தண்ணியை குடிச்சிட்டு லெமன் ஜூஸை குடிச்சிட்டு தெம்பாருண்ணே.